இப்போ காலிஃப்ளவர் கிரேவி செய்வதற்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு பொரிய வச்சுருக்கேன். நான் பொரிஞ்ச உடனே பொடுசாக நறுக்கிய வெங்காயம் நாலஞ்சு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கி வெங்காயம் பொடுசாக அரிஞ்சதை இது வந்து இப்போ பரோட்டா, காலிஃப்ளவர் பரோட்டா செய்கிற தேவையான கிரேவி தான் இப்போ செய்கிறேன். இந்த பரோட்டாவுக்கு தேவையான கிரேவி வந்து வெங்காயம் பொடுசாக அரிஞ்சு நம்ம வதக்கணும். அப்போ தான் அந்த ஸ்டஃபிங் உள்ளுக்கு பரோட்டாக்குள்ளே வச்சா அது கீழே வடியாமல் சிந்தாமல் இருக்கும். அதனால ட்ரையாக நம்ம இந்த மசாலா தயாரிக்கிறோம். ட்ரையாக இந்த எண்ணெயிலேயே வதக்கி நம்ம காலிஃப்ளவரை வந்து வதக்க போகிறேன். அது தேவையான அளவு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு தட்டின இதை போட்டேன். பூண்டு ஒரு நாலஞ்சு பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு போட்டு வதக்கணும். அதோட பொடுசாக இது இது சாப் பண்ணதை காலிஃப்ளவரை போட்டு வதக்கணும். எண்ணெயிலே வதங்கி வெந்துடும் அது. தக்காளி விழுத ரெண்டு தக்காளியை மிக்சியில் அடித்து அதையும் போட்டு வதக்கணும்.
மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், இது எண்ணெயிலே வதங்கி சாஃப்டாக வெந்துடும். கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி வச்சிடணும். வெந்த பிறகு நம்ம பர இந்த சப்பாத்தியை இப்போ திரட்டிட்டு அதில் இந்த இந்த ஸ்டஃபிங்ஸை வச்சு உப்பு போட்டுடணும். திரட்டிட்டு இந்த காலிஃப்ளவர் இந்த மசாலாவை சென்டரில் வச்சுட்டு ஐயோ இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு. வேறு பரோட்டா சப்பாத்தியை த ரவுண்டாக தெரிச்சு திரட்டிட்டு இல்லை மசாலா வச்சு இப்போ ஸ்டஃப் பண்ணி இப்போ வந்து இதை வந்து திரட்டிகிட்ருக்கேன். இப்போ வந்து கல்லில் நம்ம தேய்ச்சி இதை சு போட்டு தே சுட்டு எடுக்க வேண்டியது தான். இந்த ச பரோட்டாவாக த திரட்டிட்டு கல்லில் போட்டு சுட்டா காலிஃப்ளவர் பரோட்டா ரெடி. பரோட்டாவை வந்து ஸ்டஃப் பண்ணி தவாவில் போட்டு எடுக்க போகிறேன். காலிஃப்ளவரு மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பரோட்டா மாதிரி செஞ்சு அது மேலே ஸ்டஃப் பண்ணி ஒரு காட்டுறேன் பாருங்கள். நல்ல பே போட்டால் சூப்பரான cauliflower parotta ready. Cauliflower parotta ready. இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குது. காலிஃப்ளவர் பொடிசாக அரிஞ்சிட்டு கிரேட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஸ்டஃபிங்காக வச்சு பரோட்டா தேய்ச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. கைமா டேஸ்ட்டாகவே இருக்குது. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.